வணக்கம் அன்பானவர்களே. பெற்றோர்கள் அவங்க வாழ்க்கையில் எடுக்கிற எல்லா முயற்சியும், படுற கஷ்டங்களும், ஓடுற ஓட்டங்களும், சம்பாதிக்கிற பணமும் அவங்க பிள்ளைங்களுக்கு ஒரு வளமான வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுக்கறதுக்காக தான். பிள்ளைகளுக்கு வளமான வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுக்கறது எவ்வளோ முக்கியமோ அதை விட வளமான வாழ்க்கையை ஏற்படுத்திக்க அவங்களுக்கு கற்றுக் கொடுக்கறது ரொம்பவே முக்கியங்க. கனவுகளை எண்ணங்களாக மாற்றுங்கள், எண்ணங்களை செயல்களாக மாற்றுங்கள். இது நம்மளுடைய அப்துல் கலாம் அவர்கள் சொன்னது. அப்துல் கலாம் அவர்கள் கனவு காண வேண்டிய அவசியத்தை மாணவர்களுக்கு அடிக்கடி சொல்லிகிட்டே இருந்தார். ஒரு பெற்றோராக நம்ம குழந்தைங்களை நம்ம கனவு காண வைக்கணும், அந்த கனவு நிஜமாகும்னு அவங்கள நம்ப வைக்கணும், அந்த கனவை அடையிற வரைக்கும் அவங்களுக்கு உறுதுணையாகவும் நம்ம இருக்கணும். இதை நம்ம எப்படியெல்லாம் பண்ணலான்னு தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். இதை ஒரு லா ஆஃப் அட்ராக்ஷன் கோச்சாக மட்டும் இல்லைங்க, ஒரு டீச்சராகவும் தான் உங்ககிட்ட சொல்ல போகிறேன். நம்ம நம்ம பிள்ளைங்கக்கிட்ட என்னெல்லாம் பண்ணணும்னு சொல்கிறதுக்கு முன்னாடி ஆஸ் அ பேரண்ட்டாக நம்ம என்னெல்லாம் பண்ணணும்னு தெரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அதில் முக்கியமான விஷயம், நம்ம பிள்ளைங்களை நம்ம நம்பணுங்க. அவங்க நல்லா படிப்பாங்க, நல்ல பிள்ளைகளாக வளருவாங்க, நல்லா வாழ்வாங்கன்னு நம்ம நம்பணும். அந்த நம்பிக்கை நம்மளையே அறியாமல் பிள்ளைங்க கிட்ட டிரான்ஸ்ஃபர் ஆகும். ஒரு சிலர் குழந்தைங்க சின்ன சின்ன தப்பு பண்ணும்போதெல்லாம் நீ உருப்பட மாட்ட, நீ நாசமாக தான் போவ, நீ ஸ்கூலுக்கு போய் திட்டு தான் வாங்க போகிற, நல்லா அடி வாங்க போகிற, இப்படி நெகட்டிவ் வார்த்தையாலே அவங்கள அபிஷேகம் பண்ணுவோம். லா ஆஃப் அட்ராக்ஷன் பிரகாரம் இது மாதிரியான எதிர்மறை வார்த்தைகள் அவங்களையே அறியாமல் அவங்க ஆழ்மனதில் எதிர்மறை எண்ணங்களை விதைக்கும். நம்ம ஆழ்மனதில் எதை பதிய வைக்கிறோமோ அதை தான் நம்ம ஈர்ப்போம். காலையில் ஸ்கூலில் டீச்சர் திட்டுவாங்க, இல்லைன்னா அடிப்பாங்க, இப்படி பயத்தோடு ஒரு பையன் ஸ்கூலுக்கு போனால் அவனால் எப்படிங்க படிப்பில் கான்சென்ட்ரேட் பண்ண முடியும்? ஒரு ஸ்டூடெண்ட் ஸ்கூலுக்கு போகிறது விருப்பத்தோடு போகணுங்க. அப்போ தான் அந்த ஸ்டூடெண்டால் படிப்பில் கான்சென்ட்ரேட் பண்ண முடியும். எப்போ ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு ஃபியர் வருதோ ஸ்ட்ரெஸ் ஹார்மோன்ஸை ரிலீஸ் பண்ணி மெமரி பவரையும் கம்மியாக்கிடும். ஸோ ஆஸ் அ பேரண்ட்டாக நம்ம எடுக்க வேண்டிய முதல் ஸ்டெப், நம்ம குழந்தைங்க நல்லா வருவாங்கன்னு நம்ம நம்பணும். அந்த நம்பிக்கையை நம்ம குழந்தைங்க மனதிலையும் நம்ம விதைக்கணும். அதுக்கு நீ புத்திசாலி, நீ திறமைசாலி, நீ நல்லா வருவ, லைஃப்பில் நிறைய அச்சீவ் பண்ணுவ, இது மாதிரியான பாசிட்டிவ் வார்த்தைகளை உபயோகிக்கணுமே ஒழிய நீ உருப்பட மாட்டே, நீ நாசமாக போவ, இது மாதிரியான நெகட்டிவ் வார்த்தைகளை கண்டிப்பாக உபயோகிக்கக்கூடாது. அடுத்தது, எந்த மாதிரியான சூழ்நிலையில் நம்ம குழந்தைங்களை வளர்க்குறோமோ அந்த சூழ்நிலை குழந்தைங்களை டைரெக்டாக பாதிக்குங்க. என்னுடைய ஒரு ஸ்டூடெண்ட் எப்போவுமே எக்ஸாமில் அபோவ் 95% தாங்க எடுப்பாங்க. ஆனால் திடீர்னு அவங்க மார்க்கெல்லாம் குறைய ஆரம்பிச்சுது. பேரண்ட் டீச்சர் மீட்டிங்க்கு வந்த அவங்க பேரண்ட்ஸ் எல்லார் முன்னாடியும் அந்த பொண்ணை கம்மி மார்க் எடுத்ததுக்காக திட்ட ஆரம்பித்தாங்க. நான் அப்போ தான் அந்த இன்ஸ்டிடியூஷனில் புதுசாக வேலைக்கு சேர்ந்ததுனால அந்த பொண்ணை பற்றி பெருசாக எதுவும் எனக்கு தெரியாது. இருந்தாலும் அந்த பொண்ணை பார்க்குறதுக்கு எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருந்தது. ஒரு கட்டத்தில் அந்த பொண்ணு அழவும் ஆரம்பித்தாங்க. அதனால் பேரண்ட்ஸை வெளியே அனுப்பிட்டு அந்த பொண்ணுக்கிட்ட பேச ஆரம்பித்தேங்க. அப்போ தான் அந்த பொண்ணு மார்க் கம்மியாக எடுக்கிறதுக்கான காரணமே தெரிய வந்தது. வீட்டில் அவங்க அப்பா அம்மா அடிக்கடி சண்டை போடுவாங்களாம். சண்டை போடும்போதெல்லாம் காரணமே இல்லாமல் இந்த பொண்ணையும் திட்டியிருக்காங்க.
அது மட்டும் இல்லாமல் அந்த பொண்ணு டீனேஜில் இருக்கிறதுனால எப்போவுமே ஒரு சந்தேக பார்வையோடே அந்த பொண்ணை பார்த்துருக்காங்க. இதெல்லாம் நினச்சி அந்த பொண்ணு ரொம்பவே ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருக்கா. அதனால தான் ஸ்டடீஸில் கவனம் செலுத்தாமல் மார்க்கும் கம்மியாயிருக்கு. குடும்பம்னு இருந்தால் அடிக்கடி சண்டை சச்சரவு வரதான் செய்யுங்க. ஆனால் முடிஞ்ச அளவுக்கு அந்த சண்டை சச்சரவு நம்ம குழந்தைங்க முன்னாடி போடாமல் இருந்தால் ரொம்பவே நல்லதுங்க. அதே மாதிரி இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நம்ம குழந்தைங்கள நம்ம கண்காணிக்கிறது ரொம்பவே முக்கியங்க. ஆனால் கண்காணிக்கிறதுக்கும் சந்தேகப்படுறதுக்கும் நிறையவே வித்தியாசம் இருக்குது. எந்த குழந்தையாலும் நம்ம பேரண்ட்ஸ் நம்மளை சந்தேகப்படுறாங்கங்கிறத ஏற்றுக்கவே முடியாது. உதாரணத்துக்கு, நீ ஏன் எப்பவும் மொபைல் பார்த்துட்டே இருக்க, உன் கண் பார்வை அஃபெக்ட் ஆகும்லன்னு கேட்டால் அது கண்காணிக்கிறதுங்க. அதே சமயம் எப்போவுமே மொபைலில் இருக்க, எவன் கூட பேசிகிட்டு இருக்கேன்னு கேட்டால் அது சந்தேகப்படுறதுங்க. இதே கேள்வியை நம்மக்கிட்ட யாராவது கேட்டால் நம்மளால் தாங்க முடியுமாங்க? அதே நிலைமை தாங்க நம்ம பிள்ளைங்களுக்கும். ஸோ ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலையில் நம்ம குழந்தைங்களை நம்ம வளர்க்குறது ரொம்பவே முக்கியங்க. அடுத்ததாக எல்லாருமே சொல்கிற ஒரு அட்வைஸ் தாங்க, நம்ம தினமும் கொஞ்ச நேரமாவது நம்ம குழந்தைங்க கிட்ட ஸ்பெண்ட் பண்ணணும். ஏன்னா நம்ம குழந்தைகளுக்கு நம்ம கிட்ட பேச வேண்டிய நிறைய விஷயங்கள் இருக்கலாம். அப்படி இல்லைன்னா கூட அவங்க கிட்ட நம்ம பேசுறதன் மூலமாக அவங்கள பற்றி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம். அடுத்ததாக லா ஆஃப் அட்ராக்ஷனை அவங்க வாழ்க்கையில் அப்ளை பண்ணுறதுக்கு கற்றுக் கொடுங்க. அது அவங்கள ஒரு திறமைசாலியாக மாற்றுறதோட ஒரு சிறந்த மனிதனாகவும் மாற்றும். உதாரணத்துக்கு, நான் திறமைசாலி, நான் புத்திசாலி, நான் நல்ல மார்க் வாங்குறேன், எல்லாரும் என்னை பாராட்டுறாங்கன்னு அடிக்கடி அவங்க மனசில் சொல்ல சொல்லுங்க. அடுத்தது சில குழந்தைங்களுக்கு எக்ஸாம் ஃபியர் இருக்குங்க. நல்லா படிப்பாங்க, ஆனால் எக்ஸாம் ஹாலுக்குள்ளே போனதும் படித்ததெல்லாம் மறந்துடுவாங்க. சில்வாங்கிற அறிஞர் அவருடைய குழந்தைகளுடைய மெமரி பவரை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காகவும் நல்லா படிக்க வைக்கிறதுக்காகவும் ஒரு டெக்னிக்கை யூஸ் பண்ணாருங்க. அதை இப்போ நான் உங்ககிட்ட சொல்கிறேன். குழந்தைங்க எப்போவுமே படிக்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி மூச்சு பயிற்சியை பண்ணிட்டு படிக்க சொல்லுங்கள். அதாவது மூச்சை ஆழமாக உள்ளே இழுத்துட்டு 1 2 3 4ன்னு கவுண்ட் பண்ணிவிட்டு மெதுவாக வெளியே விடணும். மூச்சை ஆழமாக உள்ளே இழுக்கும்போது எல்லா விதமான திறமையும் எனக்குள்ளே வளருதுன்னு நினச்சிக்கிட்டே மூச்சை உள்ளே இழுக்கணும். அதே மாதிரி மூச்சை வெளியே விடும்போது என்னுடைய அறியாமல் என்னை விட்டு விலகுதுன்னு நினச்சிக்கிட்டே மூச்சை வெளியே விடணும். அதே மாதிரி முக்கியமான பாயிண்ட்ஸ் எல்லாம் படிக்கும்போது படத்தில் காட்டியிருக்கிற மாதிரி கைகளை குபேர முத்ராவில் வச்சுட்டு படித்தா மெமரியில் ஈஸியாக பதிஞ்சிடும். அதே மாதிரி எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி எக்ஸாம் ஹாலில் படபடப்பாக இருக்கிறத விட்டுட்டு ரிலாக்ஸாக கண்ணை மூடிட்டு ப்ரே பண்ணிவிட்டு மூச்சு பயிற்சி பண்ணிவிட்டு எக்ஸாம் எழுத ஆரம்பிக்கலாம். ஸ்கூலில் ஏதாவது காம்படிஷனில் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கு முன்னாடி கூட இதே மாதிரி விரல்களை குபேர முத்ராவில் வச்சுக்கிட்டா மெமரி பவரும் கான்ஃபிடென்ட்டும் இன்க்ரீஸ் ஆகும்னு சொல்கிறாங்க. அதாவது கட்டை விரலை ஆள்காட்டி விரலாலும் நடு விரலாலும் நல்லா அழுத்தணுங்க. அப்துல் கலாம் சொன்ன மாதிரி கனவு காண்றது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. உங்கள் குழந்தைகளை நல்ல மார்க் வாங்குற மாதிரி, பாராட்டு கிடைக்கிற மாதிரியெல்லாம் அடிக்கடி நினச்சி பார்த்துக்க சொல்லுங்க. இப்போ ஒரு முக்கியமான டெக்னிக்கையும் சொல்கிறேங்க. அதுதான் குவாண்டம் டைம் ஜம்பிங். கிட்டத்தட்ட டைம் ட்ராவல் மாதிரிங்க.
உதாரணத்துக்கு ஒரு குழந்தையால நல்லா படிக்க முடியல, எல்லா சப்ஜெக்ட்லேயும் ஃபெயில் ஆகிட்டு இருக்கானா, இப்போ அந்த நிலைமை மாறிடுச்சு, நல்லா படிக்கிறான், எல்லா சப்ஜெக்ட்லேயும் நல்ல மார்க் வாங்குறான்னு அவனே நம்பணும். எனக்கு ஒரு ஸ்டூடெண்ட் இருக்காங்க. அவன் ஒரு சமயத்தில் எல்லா சப்ஜெக்ட்லேயுமே கம்மி மார்க் வாங்கிட்டு இருந்தான். அவனை எப்படி படிக்க வைக்கிறதுனே எங்களுக்கு புரியல. ஏன்னா என்ன அட்வைஸ் பண்ணாலும் அவன் கேட்குற மனநிலையில இல்லைங்க. படிக்கிறதே ஒரு தேவையில்லாத விஷயங்கிற ஆட்டிடியூடோட தான் சுற்றிட்டு இருப்பான். ஆனால் அவன்கிட்ட சிறப்பான ஒரு விஷயம் இருந்ததுங்க. எப்போ கிளாஸ் எடுத்தாலும் நல்லா கவனிப்பான். அதனால கிளாஸ் எடுக்கும் போதெல்லாம் அவன்கிட்ட சின்ன சின்ன ஈஸியான கேள்விகளை கேட்க ஆரம்பித்தேன். அவனும் கரெக்டாக பதில் சொல்வான். அதுக்காக அவனை பாராட்டினேன். எல்லாரையும் கிளாப் பண்ணவும் சொன்னேன். அந்த கிளாப்பும் பாராட்டும் அவன்கிட்ட ஒரு மோட்டிவேஷனை கிரியேட் பண்ண ஆரம்பிச்சதுங்க. அவன் எக்ஸாமில் ஓரளவுக்கு பெர்ஃபார்ம் பண்ணவும் ஆரம்பித்தான். எல்லா சப்ஜெக்ட்லேயும் ஃபெயில் ஆகிட்டு இருந்த அந்த பையன் என் சப்ஜெக்டில் மட்டும் கொஞ்சம் பெட்டராக பெர்ஃபார்ம் பண்ண ஆரம்பித்தான். ஒரு முறை நடந்த கிளாஸ் டெஸ்ட்டில் அவனுக்கு மார்க் கொஞ்சம் கூட போட்டு பாஸ் பண்ண வச்சு பாஸ் ஆனதுக்காக அவனை பாராட்டவும் செஞ்சேங்க. அதுக்கப்புறம் தொடர்ந்து அவன் எஃபோர்ட் போட்டு எல்லா முறையும் என் சப்ஜெக்டில் பாஸ் மார்க் எடுக்க ஆரம்பித்தான். இப்படியே கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஓடி போச்சுங்க. இப்போ நடந்த எக்ஸாமில் அவன் கிளாஸில் செகண்ட் டாப்பர். மற்ற டீச்சர்ஸ் எல்லாருமே கேட்டாங்கங்க, எங்கள் சப்ஜெக்ட் எல்லாம் படிக்க மாட்டேங்கிறான், உங்கள் சப்ஜெக்டில் மட்டும் எப்படி இவ்வளோ மார்க் ஸ்கோர் பண்ணுறான்னு. நான் இங்கே எந்த மேட்சுக்கும் பண்ணலைங்க. முதல்ல அவனை நல்லா படிக்க முடியும்னு நம்ப வச்சேன். அதுக்கப்புறம் நல்லா படிக்கிற ஸ்டூடெண்ட் தான்னு நம்ப வச்சேன். நான் இப்போ உங்ககிட்ட சிரிங்க, நடங்க, ஓடுங்கன்னு சொன்னால் உங்களால் பண்ண முடியுங்க. ஆனால் பறங்கன்னு சொன்னால் அதுக்கு முயற்சி கூட பண்ண மாட்டீங்க. அது எப்படி சாத்தியம்னு கேட்பீங்க. ஏன்னா அதுக்கு நீங்கள் பழக்கப்படல. அதே தாங்க நம்ம குழந்தைங்களுடைய நிலைமையும். பாராட்டுக்கு அவங்கள பழக்கப்படுத்திட்டோன்னா அவங்க தொடர்ந்து பாராட்டுகளை ஈர்க்க ஆரம்பிச்சிடுவாங்க. அதுக்கு அவங்க ஆழ்மனதில் பாராட்டுக்கு அவங்க தகுதியானவங்க, பாராட்டு அவங்களால ஈஸியாக பெற முடியும்னு நம்ப வைக்கணும். ஒரு பேரண்டாக அது நம்மளுடைய கடமையும் கூடங்க. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.